கூடாது. இதே யாருன்னா சொன்னா கூட சரி, என்ன பேசக்கூடாது, என்ன பேசக்கூடாது, அது பாட்டுன்னு பேசிடும், அது பக்கம் இருக்க நியாயமே சொல்கிறோம், அதில் நான் தப்பாயிடுவேன். இதுதான் உண்மை நடக்குது. அதனாலே கோவப்பட்டு இவள் திட்டுறது நான். என்ன பேசக்கூடாது, நீ எல்லாத்தையும் நீயே பேசுறு, நீ பேசுறது மட்டும் தான் வெளியே வரணும்.
பயங்கர உஷாரு ராஜ்குமார் நீங்க.
நான் ஏன் மேடம் சார் வரேன்?
இந்த ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்குவாங்க தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு தெரியாது மேடம் அதெல்லாம்.
அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிடுவாங்க பெயிலுக்கு. அந்த மாதிரி நீங்க பண்ணுறது.
மேடம்
என்னை இப்படி சொ இவ இப்படி சொல்ல போறாங்கிறதுக்கு முன்னாடி நீங்க சொல்லிடுறீங்க. அதுக்காகலாம் தப்பிச்சிட முடியாது.
நான் தப்பிக்க சொல்ல மேடம், அவன் தங்கச்சியை கேட்டால் எனக்கு தெரியாது அப்படி வந்து அவங்க வீட்டில் தான் இருக்குது. இதுலேயும் ஒரு வாரமாக சுற்றி சுற்றி வரான், எங்கே எங்கே இருக்குது ஏதா இருக்குதுன்னு சோறு தண்ணி காசுக்கு இல்லை மேடம், கூட வந்துருக்குது.
எதுக்கு கேட்குறீங்க? காசுக்கா? ஆ,
தெரியாமல் திட்டம் வந்து இரு, இதுமாரி இனிமேல் இரு, ஒன்றும் ஆகாது, எதுவும் கேட்க மாட்டேன்.
எதுக்கு அவங்க கூட வரணும்? நீங்க என்ன பண்ணீங்க அவளுக்காக அதை மட்டும் சொல்லுங்களேன்.
எல்லாமே அவன் அவன் தான் மேடம் எனக்கு பண்ணுறான். ஏன் இந்த கொரோனா காலத்தில் என்னை விட்டு தான் செத்து போயிட்டு இருப்பேன். இத்தி இத்தனை கொரோனா போய் எத்தனை வருஷம் ஆகுதோ
அதுக்கு நீங்க டெய்லி இப்படி பண்ணிட்டே இருந்தா தானா நடக்கும்.
அந்த டைமில் டைஃபாய்டு ஜுரம் வந்து படுத்துட்டேன். அப்போ இவ தான் என்னை காப்பாற்றினான்.
இதெல்லாம் தெரியுது இல்ல?
ஒரு சட்டையை முடச்சி பார்க்கக்கூடாது, உடனே எடுத்து அந்த கொடுத்துருவா. இவ்வளோ பாசமாக இருந்தா. இந்த சோழிங்கநல்லூர் எப்போ நான் போடணும் அப்போ தான் எங்களுக்கு பிரச்சனை அதிகம்.
என்ன அங்க யாரு?
அங்கே அவங்க சொந்தக்காரர் இருக்காங்க, அவ்வளோதான்.